ஆப்ரேட்டர் கொஞ்சம் கார்லெஸ் மைக்கு கொஞ்சம் சவுண்ட் வைங்க.
ஏ அருப்புக்கோட்டை எங்க இருக்கீங்க? 7K 4 7K sports club Aruppukottai kabaddi குழு சின்ன ராமலிங்கபுரம். களம் எண் 2, களம் எண் 2 உங்களுக்காக தயார்.
இரண்டில் கடைசி 5 நிமிடங்கள்.
ஆலன் வெற்றி பெற்ற அணி என்னது? அது அங்கிட்டு போட்டு. பிஎஸ்சி kabaddi குழு சிவகாசி, நீங்க ரெடியா இருக்கீங்களா?
SPM
பிஎஸ்சி kabaddi குழு சிவகாசி.
இந்த நான்காவது போர்டில் டீம் அனௌன்ஸ் பண்ணுங்க.
Court number 4 SPRM sports club Sundarajapuram, 7K sports club Aruppukottai. Court number 1 Thamirabarani kabaddi குழு மம்சாபுரம், செல்வ விநாயகர் kabaddi குழு பாளையம்பட்டி கிழக்கு.
தாமிரபரணி kabaddi குழு வம்சாபுரம் களம் எண் 1. செல்வ விநாயகர் kabaddi குழு பாளையம்பட்டி கிழக்கு. இந்த ரெண்டும் கோர்ட் நம்பர் 1.
ஆடுகளம் 4 SRPM Sundarajapuram, 7 Hills Aruppukottai. என்ன வேகமா வாங்கினேன்.
தாமிரபரணி மம்சாபுரம் ஆடுகளம் 1க்கு வந்துவிட்டார்கள். அவர்களை எதிர்த்து ஆட வேண்டிய அணி செல்வ விநாயகர் kabaddi குழு பாளையம்பட்டி கிழக்கு உடனே ஆடுகளத்தில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
SRPM Sundarajapuram, 7
winner kabaddi குழு,
Court number third raid.
Hills Aruppukottai. என்ன வேகமா வாங்கினேன்.
kabaddi குழு வின்னர்.
கோர்ட் நம்பர் 4 SRPM Sundarajapuram, 7 Hills Aruppukottai.
kabaddi குழு Mamsapuram.
Selva Vinayagar Palayamkottai.
7 stars kabaddi குழு கட்டங்குடி. கொஞ்சம் என்ட்ரி போடுற இடத்துக்கு போங்க.
வெள்ளக்கோட்டை அணியினர் தேர்ட் ரைட்.
7 ஸ்டார்ஸ் kabaddi குழு கட்டங்குடி. இந்த டீம் கேப்டன் கொஞ்சம் என்ட்ரி போடுற இடத்துக்கு போங்க, ஒரு சின்ன டீடைல் கேட்கணும்ன்றாங்க. 7 ஸ்டார்ஸ் கட்டங்குடி. பிஎஸ்சி kabaddi குழு ரெடியா இருக்கீங்களா? சிவகாசி பிஎஸ்சி kabaddi குழு சிவகாசி கொஞ்சம் ரெடியா இருக்கீங்களா?
கோர்ட் நம்பர் 4 SRPM Sundarajapuram. என்ன வாங்கினேன் SRPM. அதனை எதிர்த்தாளர் 7 Hills Aruppukottai. Court number 4. என்ன வேகமா வாங்கினேன்.
தாமிரபரணி
செல்வ விநாயகர் பாளையம்பட்டி கிழக்கு களம் எண் 1க்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ ஹலோ நான் கார்லெஸ் மைக்கு கொஞ்சம் சவுண்ட் வைங்கண்ணே. ஆப்ரேட்டர் கொஞ்சம் கார்லெஸ் மைக்கு கொஞ்சம் சவுண்ட் வைங்க. ஹலோ, ஓகே, இன்னும் கொஞ்சம் லைட்.
SRPM Sundarajapuram.
அண்ணா தாமிரபரணி வம்சாவரம் வந்துட்டாங்கண்ணே. செல்வ விநாயகர் kabaddi குழு Palayampatti கிழக்கு.
SRPM
தாமிரபரணி kabaddi குழு,
தம்பி வாங்க தம்பி அருப்புக்கோட்டை 7 Hills Aruppukottai. SRPM Sundarajapuram இறங்கிவிட்ட காரணத்தினால் 7 Hills Aruppukottai.
Thamirabarani kabaddi குழு வம்சாவரம் வந்துட்டாங்க. செல்வ விநாயகா பாலம்பட்டி கிழக்கு.
தம்பி வாங்க தம்பி,
ஆமா, கொஞ்சம்
கொஞ்சம் டைம் இல்லை அப்படியாங்க.
பேசுங்க.
பாளையம்பட்டி கிழக்கு செல்வ விநாயகர் அணி களம் எண் 1க்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி 7 Hills Aruppukottai நீங்க வரலன்னா உங்க டீமை கிராஸ் பண்ணிடுவோம்.
பாறை காளியம்மா, பாறை காளியம்மன் உங்களுக்கு அகேன்ஸ்டா
களம் எண் 2இல் தோனுகால் 2, வெள்ளக்கோட்டை 2.
அடுத்த டீம்ல இருக்கு.
இரு அணிகளும் சமபுள்ளி.
வீரர்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஒத்துழைப்பு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து களம் எண் 3 நம்ம வின்னர்னு சொல்லி சொல்லி எனக்கு வாயே வலிச்சிருச்சியா.
தம்பி வாங்க தம்பி அருப்புக்கோட்டை 7 Hills Aruppukottai வாங்க தம்பி.
மம்சை
வின்னர் மம்சாபுரம்.
ஸ்ரீ செல்வ விநாயகர் kabaddi குழு பாளையம்பட்டி. ஸ்ரீ செல்வ விநாயகர் kabaddi குழு வின்னர் kabaddi குழு மம்சை.
வெள்ளக்கோட்டை அணியினர் தேர்ட் ரைட்.
வின்னர் kabaddi குழு 46, 47 ஸ்ரீ செல்வ விநாயகர் kabaddi குழு. அல்பாபெட்டிக்கல். இப்ப இறங்குறது எந்த டீம்?
களம் 1க்கு செல்வ விநாயகர் kabaddi குழு பாளையம்பட்டி.
தம்பி 7 Hills Aruppukottai தம்பி இருக்கீங்களா?
ஸ்ரீ செல்வ விநாயகர் kabaddi குழு பாளையம்பட்டி. ஸ்ரீ செல்வ விநாயகர் kabaddi குழு பாளையம்பட்டி.
ஏதாவது சொல்லிட்டாலும் போங்க.
8.
இந்த 7 ஸ்டார் kabaddi குழு கட்டக்குடி எங்க இருக்கீங்க? யாராவது ஒரு ஆள் அந்த டீம்ல இருந்தீங்கன்னா கொஞ்சம் என்ட்ரி பாயிண்ட்டுக்கு போங்க. ஏதோ ஒரு டீடைல்ஸ் மிஸ் ஆகுது. 7 ஸ்டார்ஸ் kabaddi குழு கட்டக்குடி, கட்டக்குடி 7 ஸ்டார்ஸ் என்ட்ரி பாயிண்ட்டுக்கு போங்க.
தம்பி 7 ஹில்ஸ் அருப்புக்கோட்டை வாயா தம்பி.
தம்பி ஆடுகளம் 1 தாமிரபரணி kabaddi குழு மம்சாரம் வந்துட்டாங்கப்பா, வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டாங்க. செல்வ விநாயகர் kabaddi குழு பாளையம்பட்டி கிழக்கு இருக்கீங்களா இல்லையா? தம்பி டீம் இப்போதைக்கு 150 டீம் வந்திருக்கு. டீம் இன்னும் வந்துட்டு இருக்காங்க. நம்ம டூரேஷன் பாத்துக்கங்க. 4 கோட்டு போட்டுருக்கோம், டைம் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். நீங்க சீக்கிரம் இறங்கினா டைம் கொடுத்து வருவோம். செல்வ விநாயகர் நீங்க இன்னும் ஒரு நிமிஷம் வரலைன்னா தாமிரபரணி மம்சாவரம் வின் பண்ண ஆரம்பிக்க போறோம். செல்வ விநாயகர் பாளையம்பட்டி கிழக்கு உங்க டீம் மேனேஜர் கோச் யாராவது வந்து கமிட்டியில சொல்லுங்க, இருக்கீங்களா இல்லையா?
தம்பி அருப்புக்கோட்டை 7 ஹில்ஸ் தம்பி வாங்க தம்பி. உங்களுடைய ஆஃபனர் SRPM Sundarajapuram வந்து இறங்கி வெகு நேரம் ஆகிவிட்டதால் 7 ஹில்ஸ் அருப்புக்கோட்டை தம்பி வாங்க தம்பி.
ஆனா எக்கோ வேணாம்னே,
எங்கோ போறீங்க, நல்லாவே இல்லை.
நான் எக்கோ வேணாம், குறைச்சிருங்க. நம்ம பேசுறது தெளிவில்லை.
Third raid. தோனுகால் 5, வெள்ளக்கோட்டை 2. Favour of தோனுகால். 2இல் இந்த ஆட்டத்தை தொடர்ந்து இறங்க வேண்டிய அணி SCSC Sundaramalingapuram,
இப்ப ஆடுகளம் 4ல SRPM team வந்துட்டாங்க.
அயன் சத்திரப்பட்டி.
அவங்களுக்கு அகேன்ஸ்டான டீம் 7K sports club Aruppukottai. எங்க இருக்கீங்க? 7K sports club Aruppukottai வாங்க. உங்களுக்கு ஆப்போனன்ட் டீம் ரெடியா இருக்காங்க. களம் எண் 4 SRPM sports வந்தாச்சு. 7K sports club Aruppukottai கொஞ்சம் வாங்க.
கோட் நம்பர் 1, கோட் நம்பர் 4 ரெண்டு டீமும் வின் பண்ண ஆரம்பிக்க போறோம் நாங்க. யாரு? தாமிரபரணி மம்சாரத்தை வின் பண்ண ஆரம்பிக்க போறோம். பாளையம்பட்டி கிழக்கு வரல.
செல்வ விநாயகர் kabaddi குழு பாளையம்பட்டி கிழக்கு எந்த டீம்? ஏய் பாளையம்பட்டியா பையா? ஒன்னா நம்பர் போங்க.
கோட் நம்பர் 1 வாங்கப்பா, இங்க வாங்கப்பா.
தோனுகால் 6, வெள்ளக்கோட்டை 4.
ஆடுகளம் 2இல் இதனை அடுத்து ஆட வேண்டிய அணி சின்னராமலிங்கபுரம் அயன் சத்திரப்பட்டி.
ஆடுகளம் 4 7K sports club Aruppukottai. 7K Aruppukottai 7K கொஞ்சம் வாங்க.
ஆடுகளம் ஒன்றில் அடுத்த மேட்சாக காளியம்மன் kabaddi குழு கே ஆத்திப்பட்டி, மாணிக்கவல்லி அம்மன் kabaddi குழு குறிஞ்சாங்குளம். ஃபர்ஸ்ட் கோர்ட்னா இந்த மேட்ச் 5 நிமிஷம் தான் ஓடும். டக்குன்னு வாங்க பண்ணி வெளியே உள்ள வந்துருங்கண்ணே. நீங்க வாங்க பண்ண ஆரம்பிச்சிடலாம். லேட்டா வந்தீங்கன்னா அதுக்கும் குறையும், சைட் சேஞ்ச் இல்லாமல் போய்கிட்டு இருக்கும். இப்பயே 150 டீம் வந்துருச்சு.
அடுத்தபடியாக SVSC kabaddi குழு சின்னராமலிங்கபுரம் களம் எண் 2க்கு தயாராயிருங்க. SVSC kabaddi குழு சின்னராமலிங்கபுரம், ஸ்ரீ காளியம்மன் kabaddi குழு சத்திரெட்டிப்பட்டி. இந்த ரெண்டு டீமும் களம் எண் 2ல தயாராகுங்க. SVSC kabaddi குழு சின்னராமலிங்கபுரம், ஸ்ரீ காளியம்மன் kabaddi குழு சத்திரெட்டியப்பட்டி. களம் எண் 2 உங்களுக்காக தயார் நிலையில இருக்கு, வீரர்கள் வரலாம். இந்த களம் எண் 4ல இன்னும் இந்த 7K வரல. ஐயா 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 அதுல ஒரு ஐயா அந்த பேர்ல ஒரு சிறு பிழை, 7K இல்ல டிகே, டிகே வாங்க.
வெள்ளக்கோட்டை 7, தோடுகால் 11. Favour ஆஃப் தோனுகால்.
அந்த என்ட்ரன்ஸ் அங்க இருக்கியா? டிகே ஸ்போர்ட்ஸ் கிளப் டிகே வாங்க. இந்த அருப்புக்கோட்டை டிகே ஸ்போர்ட்ஸ் கிளப் DK Spartans இன்னும் ஒரு 2 நிமிஷத்துல நீங்க வாழ்ந்துருங்க. இந்த களத்துக்குள்ள பிளேயர் தவிர யாரும் அந்த உள்ள வந்துகிட்டு இருக்கீங்க.
ஆடுகளம் 2இல் கடைசி 5 நிமிடங்கள்.
வாலண்டியர்ஸ் உட்காரலாம், வாலண்டியர்ஸ் உட்காரலாம். டிகே டிகே PK Spartans Aruppukottai. அந்த கேட்ட திறந்து வந்தாங்கயா. PK களம் எண் 4 PK Spartans Aruppukottai. யாரு? பிகேவா? பிகேவா?
Third right.
அது பிகேவா?
வெள்ளக்கோட்டை 13, தோனுகால்
தம்பிகளா கொஞ்சம் சீக்கிரம் விளையாடுங்கயா.
Selva Vinayagam kabaddi குழு third raid.
12.
ஆடுகளம் 4 அம்பையர்ஸ் ரெடியா இருங்க.
அருமையான ஒரு ஆட்டம்.
லாஸ்ட் 5 மினிட்.
ஒரு புள்ளி முன்னிலையில் வெள்ளக்கோட்டை.
ஆனா ஆடுகளம் ஒண்ணுல லாஸ்ட் 5 வந்துருச்சுன்னா காளியம்மன் kabaddi குழு K Athipatti, Manikkavalli அம்மன் kabaddi குழு குறிஞ்சாங்குளம் ரெடியா இருந்தா லாஸ்ட் 5 சொல்லிட்டாங்க.
Last 4 minutes. 4-2. Last 4 minutes.
இப்ப அடுத்து கோர்ட் நம்பர் 2 SVSC kabaddi குழு சின்ன ராமலிங்கபுரம், ஸ்ரீ காளியம்மன் kabaddi குழு சத்திரப்பட்டி. இந்த ரெண்டு டீமும் கொஞ்சம் ரெடியா இருங்க. SVSC kabaddi குழு சின்ன ராமலிங்கபுரம், ஸ்ரீ காளியம்மன் kabaddi குழு சத்திரப்பட்டி. களம் எண் 2. நீங்க ரெடியா இருங்க, வரலாம். அடுத்து காளியம்மன் kabaddi குழு கே ஆத்திப்பட்டி, ஸ்ரீ மாணிக்கவல்லி அம்மன் kabaddi குழு குறிஞ்சாங்குளம். இந்த டீமும் கொஞ்சம் ரெடி ஆகிக்கோங்க. களம் நம்பர் 1.
களம் எண் 2இல் இரு அணிகளும் சமபுள்ளி. கடைசி 3 நிமிட ஆட்டம். களம் எண் 3இல் 2.
களம் எண் 1இல் மம்சாபுரம் 6 புள்ளிகளும் பாளையம்பட்டி 3 புள்ளிகளும் பெற்றுள்ளன.
களம் நம்பர் 4 மேட்ச் ஆரம்பிக்கலாம்.
ஆடுகளம் ஒண்ணுல லாஸ்ட் 3 மினிட்ஸ் தான், கடைசி 3 நிமிடம்.
களம் எண் 1இல் கடைசி 3 நிமிடம்.
காளியம்மன் kabaddi குழு கே ஆத்திப்பட்டி, மாணிக்கவல்லி அம்மன் kabaddi குழு குறிஞ்சாங்குளம் ரெடியா இருந்து வாங்க, உள்ள வரலாம்.
மெடிக்கல் டீம் எங்க இருக்கீங்க?
சார் இங்கே ஆடுகளம் ஒன்றில் அடுத்த டீம் சொல்லுங்க.
களம் எண் 3, களம் எண் 3. மெடிக்கல் டீம் வாங்க. இல்ல அந்த இருக்காரு, அந்த வந்தாரு. ஏய் டாக்டர் வந்தாரியா?
களம் எண் 1இல் மம்சாபுரம் 7 புள்ளிகளும் பாளையம்பட்டி 4 புள்ளிகளும் பெற்றுள்ளன.
மாணிக்கவல்லி அம்மன் kabaddi குழு குறிஞ்சாங்குளம் வந்துகிட்டே இருக்கலாம், நீங்க வரலாம்.
வின்னர்ஸ் kabaddi குழு 11 புள்ளி,
மேட்ச் முடிஞ்சுச்சு.
ஆடுகளம் இரண்டில் கடைசி 2 நிமிட ஆட்டம்.
பாளையம்பட்டி 5 புள்ளி. களம் எண் 3 வின்னர்ஸ் kabaddi குழு 11 புள்ளி, பாளையம்பட்டி 5 புள்ளி.
மாம்சாபுரம் 13 புள்ளிகளும் பாளையம்பட்டி 5 புள்ளிகளையும் பெற்றுள்ளன. களம் எண் ஒன்றில்.
அடுத்த களம் எண் 1 காளியம்மன் kabaddi குழு கே ஆத்திப்பட்டி, ஸ்ரீ மாணிக்கவல்லி அம்மன் kabaddi குழு குறிஞ்சாங்குளம் தயாராக. உங்களுக்கான களம் தயாரா இருக்கு. காளியம்மன் kabaddi குழு ஆத்திப்பட்டி, மாணிக்கவல்லி அம்மன் kabaddi குழு குறிஞ்சாங்குளம். அடுத்ததாக SVSC kabaddi குழு சின்னராமலிங்கபுரம், ஸ்ரீ காளியம்மன் kabaddi குழு சத்திரப்பட்டி. இப்ப இப்ப மூணாவது கோட்டுக்கு அடுத்த டீம் பேர் சொல்லுங்க. என்ன எங்களுக்கு லிஸ்ட்டை கொடுங்க. அடுத்து யாரு?
ஆடுகளம் இரண்டில் கடைசி 1 நிமிடம்.
பந்தல்குடி அண்ணா செகண்ட் கோர்ட்ல பந்தல்குடி விளையாட்டு கழகம் ஏ பந்தல்குடி விக்னேஷ் நினைவாக kabaddi குழு சேத்தூர். களம் 3ல பாறை காளியம்மன் kabaddi குழு பி பாளையம்பட்டி, பிஎஸ்சி kabaddi குழு சிவகாசி.
களம் எண் ஒன்றில் நடந்த போட்டியில்
தோனுகால் 15, வெள்ளக்கோட்டை 14.
மாம்சாபுரம்
ஒரு புள்ளி முன்னிலையில் தோனுகால்.
தாமிரபரணி மாம்சாபுரம் அணி வெற்றி பெற்றுள்ளது.
களம் 1ல காளியம்மன் kabaddi குழு கே ஆத்திப்பட்டி.
அவர்களுக்கு எங்களது விளையாட்டு மேம்பாட்டு அணியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
களம் 1ல காளியம்மன் kabaddi குழு K Athipatti.
Third raid, third raid, Vellakottai third raid.
களம் எண் 1 வெற்றி பெற்ற அணியின் பெயர்
களம் எண் ஒன்றில் Thamirabarani Mamsapuram அணி வெற்றி பெற்றுள்ளது.
Match over, tie breaker. ஆடுகளம் இரண்டில் இரு அணிகளும் சமபுள்ளி.
அண்ணா செந்தில் அண்ணா, செந்தில் சார்.
களம் எண் 1 காளியம்மன் kabaddi குழு. காளியம்மன் kabaddi குழு கே ஆத்திப்பட்டி. உள்ள விட்டுருங்க அவங்கள. கே ஆத்திப்பட்டி காளியம்மன் kabaddi குழு களம் எண் 1. அவங்களுக்கு அகேன்ஸ்டா ஸ்ரீ மாணிக்கவல்லி அம்மன் kabaddi குழு குறிஞ்சாங்குளம். குறிஞ்சாங்குளம் ஸ்ரீ மாணிக்கவல்லி அம்மன் kabaddi குழு குறிஞ்சாங்குளம். கொஞ்சம் அவங்களும் வரலாம். இப்ப கே ஆத்திப்பட்டி டீம் வந்துருச்சு, என்டர் ஆயிருச்சு. இந்த குறிஞ்சாங்குளம் டீம் வாங்க, கொஞ்சம் களம் காலியா இருக்கு. டீம் 150 டீம் வந்துருச்சு.
தம்பி ஆடுகளம் 2. இதனை அடுத்து ஆடவிருக்கும் அணிகள் பந்தல்குடி விளையாட்டுக் கழகம் ஏ பந்தல்குடி.
ஆடுகளம் 2இல் அடுத்தபடியாக SVSC kabaddi குழு சின்னராமலிங்கபுரம், ஸ்ரீ காளியம்மன் kabaddi குழு சத்திரப்பட்டி. ஆடுகளம் 2க்கு தயாராக உள்ள வரலாம்.
சார் இப்ப கோர்ட்ல ஆடிக்கிட்டு இருக்கிறது வந்து SRPM sports club Sundarajapuram, PK sports club Aruppukottai அவங்க தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
குறிஞ்சாங்குளம் ஸ்ரீ மாணிக்கவல்லி அம்மன் kabaddi குழுவா? மாணிக்கவல்லி அம்மன் kabaddi குழு அவங்கள உள்ள விடுங்க. களம் நம்பர் 1 அவங்கள போக சொல்லுங்க.
ஆத்திப்பட்டி ஆத்திப்பட்டி
களம் எண் 1 காளியம்மன் kabaddi குழு, ஸ்ரீ மாணிக்கவல்லி அம்மன் kabaddi குழு குறிஞ்சாங்குளம் அவங்களும் வந்தாச்சு.
களம் ஒண்ணுல காளியம்மன் kabaddi குழு இருக்கு. ஆத்திப்பட்டி வந்துட்டாங்க.
இந்த வந்துட்டாங்க, வீரர்கள் வந்துட்டாங்க. நீங்க விளையாட்ட ஆரம்பிக்கலாம். அடுத்தபடியாக களம் நம்பர் 2 SVSC kabaddi குழு சின்னராமலிங்கபுரம் வந்துட்டீங்களா?
SRPM 9 புள்ளிகளுடனும் PK Spartans Aruppukottai 14 புள்ளிகளுடனும் எடுத்து ஆடுகளத்தில் உள்ளது.
Chinnaramalingappuram SVSC kabaddi குழு, ஸ்ரீ காளியம்மன் kabaddi குழு சத்திரப்பட்டி வந்துருங்க.
இதனைத் தொடர்ந்து செவன் ரோஸ் முனி துலுக்கங்குளம், PKL Palayampatti. தங்கள் அணியை தயார்படுத்திக்கோங்க. வாங்க, டைம் மேட்ச் முடிய போது.
அடுத்ததாக ஐயனார் kabaddi குழு நரிக்குடி, பிளாக் ஸ்டார் kabaddi குழு குறிஞ்சாங்குளம். இந்த ரெண்டு டீமும் கொஞ்சம் வந்துருங்க. பிளாக் ஸ்டார் ஐயனார் kabaddi குழு இந்த ரெண்டு டீமும் களம் நம்பர் 3க்கு அடுத்து நீங்க தயாராயிருங்க.
ஆடுகளம் 4 கடைசி 2 நிமிட ஆட்டம். இதனைத் தொடர்ந்து செவன் ரோஸ் முனி துலுக்கங்குளம், அதனை எதிர்த்தாட வேண்டிய அணி PKL Palayampatti. வாங்கண்ணே, ஆடுகளம் நோக்கி வரலாம்.
அடுத்ததாக நம்பர் 4,
தேர்ட் ரைட் PK Spartans அணியினருக்கு தேர்ட் ரைட்.
களம் நம்பர் 4 7 ரோஸ் மினி kabaddi குழு துலுக்கன்குளம் ஸ்ரீவில்லிபுத்தூர், DPY kabaddi குழு பாளையம்பட்டி. இந்த ரெண்டு டீமும் கொஞ்சம் ரெடியா இருங்க. களம் நம்பர் 4, களம் நம்பர் 4ல 7 ரோஸ் மினி kabaddi குழு புதுக்கன்குளம் ஸ்ரீவில்லிபுத்தூர், DPY kabaddi குழு பாளையம்பட்டி. இந்த ரெண்டு டீமும் ரெடியா இருந்தீங்கன்னா வரலாம். உங்களுக்கு களம் ரெடி ஆயிடுச்சு. களம் நம்பர் 4.
ஆடுகளம் 4 கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஆட்ட நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
யாரு களம் நம்பர் 3ல வெற்றி பெற்ற அணி என்னது?
SRPM 12 புள்ளிகளும் PK Spartans 14.
களம் நம்பர் 3 ஐயா.
ஆடுகளம் 4 இதனை அடுத்து ஆட வேண்டிய அணி செவன் ரோஸ் முனி துலுக்கங்குளம்.
களம் எண் 3. களம் எண் 3இல் நடைபெற்ற போட்டியில் வின்னர்ஸ் kabaddi குழு மம்சாபுரம் வெற்றி பெற்றமைக்கு விருதுநகர்.